உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் பெரிய நந்தி பெருமானுக்கு விமரிசையாக நடைபெற்ற கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷம். விண்ணத்திர சங்கொலி முழங்க ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது. பெரிய நந்தி நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்தி பெருமானுக்கு கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதோஷம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஐநூறு லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், எலுமிச்சை, சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டும் சங்கொலி முழங்க விண்ணத்திர சாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் போது நந்திய பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆகவே கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ தினமான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலில் வள்ளலாக மகாராஜ கோபுரம் அருகில் உள்ள நந்திய பெருமானை சாமி தரிசனம் செய்தார்கள்.